ஏமா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டீங்க?
அம்மா,
ராதிகாவை நீ கல்யாணம் பண்ணலனா நான் செத்து போயிருவேன்னு சொல்லியும் என்ன நடந்தாலும் நான் தனத்தை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னியே, அதுக்கு என்ன அர்த்தம்? நீ செத்தா சாகு, நான் தனத்தை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு தானே அர்த்தம். நான் சாகிறத பத்தி என் மகனே கவலைப்படலைங்கிற போது இன்னும் என் உயிரோடு இருக்கணும்னு தோணுச்சு. அதனாலதான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்.
என்னம்மா நீங்க?
என்னம்மா நீ? அண்ணன் ஏதோ ஒரு கோவத்துல சொல்லிடுச்சு, அதுக்காக நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவியா? உனக்கு ஏதாவது ஆயிருந்தா நாங்க ரெண்டு பேரும் என்னம்மா பண்ணுவோம்?
இங்க பாரு கதிரு, நான் நல்லபடியா குணமாகி வீட்டுக்கு வரணும்னு நினைச்சினா எனக்கு நீ ஒரு சத்தியம் பண்ணணும். நான் ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு. நான் உசுறு வாழணும்னு நினைச்சினா ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு. நீ இப்ப சத்தியம் பண்ணாதான் நான் அடுத்த வேளை மாத்திரையே சாப்பிடுவேன். ஒரு தடவை சாக முயற்சி பண்ண எனக்கு இன்னொரு தடவை சாக முயற்சி பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. இப்ப நீ சத்தியம் பண்ணலனா கண்டிப்பா நான் செத்துருவேன். சத்தியம் பண்ணு, ராதிகாவை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுக்காதிரு.
என்னண்ணே?
நான் உயிர் வாழணும்னு நீ நினைச்சினா சத்தியம் பண்ணு. இல்ல நான் செத்தாலும் பரவாயில்லன்னு நீ நினைச்சினா விட்டுரு.